ஹே காய்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்ல சந்தோஷமாக இருக்கிறேன். திரும்பவும் ஒரு பெரிய வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன், எங்கே போனேன் அப்படின்றத பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ள விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து எங்களோட ஊரில் இருந்து காத்தான்குடி வரைக்கும் ஷாப்பிங்க்காக போயிருந்தோம், நானும் லோஜனும் மட்டும். அப்போ வந்துட்டு எப்போவுமே நானும் அவரும் ஒரு லாங் ட்ரைவ் போகிறதாக இருந்தால் அல்லது நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த டிரைவிங்லேயே அது எப்படியும் வந்து பிஸ்னஸுக்காக இந்த பொருட்கள் வாங்குறதாகத்தான் இருக்கும். நாங்கள் வந்து கல்முனை, சாய்ந்தமருது, அம்பாறை, காத்தான்குடி, பேட்டிக்லோ, கொழும்பு அப்படின்னு சொல்லிட்டு லோஜன் அவரோட கடைக்குரிய எல்லா பொருட்களையும் அங்கங்கே வாங்கி கொள்வார். அப்போ வந்து இந்த வாட்டி வந்து நாங்கள் காத்தான்குடி வரைக்கும் போகிறதா தான் பிளான் பண்ணி இருந்தது. ஆனால் வந்து அவர் காலையில் நட்டு சொல்லும் பொழுது சொல்லியிருந்தார், நம்ம கல்முனைக்கு போவோமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ நானும் சொன்னேன், ஓ ஷூர், நானும் வாரனே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டு எல்லாத்தையுமே பவர் பேங்க்கெல்லாம் சார்ஜ் போட்டுட்டு எடுத்துகிட்டு போனோம். எங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படியும் பின்னேரம் தான் வருவோம்னு சொல்லிட்டு. அப்போ போகும் பொழுதே எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த காரதீவில் ஆரம்பிச்சுது அந்த வைப். என்னென்னு சொன்னால், இப்போ அம்மாளுக்கு வந்து குளிர்ச்சியில் நடக்குது இல்லையா, இத்தனைக்கும் எங்கட ஊர் கதவும் கூட அன்றைக்கி திறந்திருந்தது. ஸோ நாங்கள் அம்மாளெல்லாம் கும்பிட்டுட்டு தான் போனோம். அப்போ சாமான் எடுக்கிறதுக்காக போனோம். அப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் காரதீவில் பார்த்தோம். அந்த அந்த மணம் வந்து வீச ஆரம்பிச்சுது. அதுக்கு பிறகு நாங்கள் மருதமுனைக்கு போயிருந்தோம் ஒரு கடைக்கு. அங்கே கடைக்கு போயிட்டு லோஜன் அவர் கொஞ்சம் அவர் கடைக்கு தேவையான பொருட்களை பார்த்து கொண்டிருந்தார். நம்ம போன வேலையை நம்ம பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம், தேவை மீன்ஸ் அங்கே இருக்கிற பொருட்கள், எனக்கு பிடிச்ச பொருட்களை நான் எடுத்துக்கொண்டேன். நான் அங்கே ஒரு 2-3 பொருட்கள் வாங்கினேன். நான் என்ன வாங்கினேன் அப்படின்றது நான் பிறகு ஷோர்ட்ஸில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். அப்போ நானும் கொஞ்சம் வாங்கினேன், அவரும் செஞ்சு கொண்டு நிறைய பொருட்கள் வாங்கி கொண்டு இருந்தார். இதுக்கிடையில் அந்த பலூன் வந்து அந்த கடையின் ஓனர் வந்து சும்மா செஞ்சுட்டு எனக்கு தந்தார். ஸோ நான் அவருக்கு thank பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்படியா இருக்கும் பொழுது டைம் வந்து 2 மணி ஆகிட்டு சரியான பசியாக இருந்தது. எங்கடா சாப்பிட்றது, அதுலேயும் வேறு வெஜ் தான் சாப்பிடணும், நல்ல ஒரு கடை தேவை அப்படின்னு சொல்லி நாங்கள் தேடிக்கொண்டே போகும் பொழுது தான் கழுதாவளையில் இருக்கிற அந்த சிக்னேச்சர் கடை, அந்த கடை எங்களுக்கு கண்ணில் பட்டுது. அவர் சொன்னார், இந்த இடத்தை தவிர வேறு எங்கேயுமே வந்து நம்மளால் மரக்கறி சாப்பாடு சாப்பிட இயலாது, இங்கேயே சாப்பிட்டுட்டு போவோம்னு சொல்லி லோஜன் சொன்னதுனால போயிட்டு சாப்பிட்டோம். உண்மைக்கு நான் வரும் பொழுதே சொல்லி கொண்டிருந்தேன், நல்ல ஒரு ஒயிட் ரைஸும் பருப்பு கறியும் இந்த நேரம் இருக்குமென்னா நல்லா இருக்குமேனு அப்படின்னு சொல்லிக்கொண்டே வந்தேன். ஏதோ நான் சொன்னது அவங்களுக்கு கேட்ட மாதிரியே எனக்கு அதே கறிகளோட நல்ல ஒரு சாப்பாடு சர்வ் பண்ணியிருந்தாங்க. நான் ஒரு வூட் ஆப்பிள் ஜூஸ் குடித்தேன். அவர் வந்து ஸ்பின்னர் ஏதோ சம்திங் ஒரு ஜூஸ் ஒன்று குடித்தார். இதெல்லாம் குடிச்சிட்டு வெளிக்கிடும் பொழுது தான் எனக்கு அந்த கண்ணாடி பாக்ஸுக்குள்ளே இருந்து அந்த நம்ம என்ன சொல்லுவோம், போலேன்னு சொல்லுவோமே, மாலை செஞ்ச ஸ்வீட், அப்போ எனக்கு அது பிடிச்சிருந்தது. அப்போ அதில் ரெண்டு வாங்கிட்டு போகும் பொழுது இடையிலே நான் அதையும் சாப்பிட்டுட்டு போகிற நேரம் அங்கால களுவாஞ்சிக்குடி, எருவில், ஆரையம்பதி அப்படியான பகுதிகள் எல்லாம் அம்மாள்ற குளத்திலுக்குரிய அந்த வேலைப்பாடுகள் எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் அந்த கடையிலும் கூட சொல்லியிருந்தாங்க என்னென்றால் நாளைக்கு கதவு திறக்கிறது, கதவு திறந்தால் இனி ஊருக்குள்ளே ஃபுல்லாகவே நாங்கள் எந்த ஃபிஷ் சிக்கன் அப்படி எதுவுமே எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் போனோம். போயிட்டு காத்தான்குடி ரீச் பண்ணதுக்கு பிறகு நான் வந்து அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் நடக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஒரு 15 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ண வேண்டியிருந்தது. லோஜன் போயிட்டு அந்த கடைக்குள்ளே இருக்கிற சாமான்கள் எடுத்துகிட்டு வந்தார். அதுக்கு பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் ஏதாச்சும் குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் டாக் போயிருந்தோம். கேக் டாக் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரெஸ்டாரண்ட். அப்போ போயிட்டு லோஜன் எதுவுமே குடிக்கலை, எனக்கு மட்டுமே ஒரு பப்பாயா மில்க் ஷேக் வாங்கி தந்தார். நான் குடிச்சிட்டு அவர் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நாங்கள் வந்தோம். வந்துட்டு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் போயிருந்தோம். காத்தான்குடிக்கு உள்ளுக்குள்ளே ஒரு கடை இருக்குன்னுட்டு அங்கே போய் பார்க்கும் பொழுது தான் தெரிஞ்சுது மெயினில் இருக்கிற மாதிரியான ஒரு அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் அந்த செட்டப் ஒன்று இருக்கும் இல்லையா, அதே மாதிரி வந்து உள்ளுக்குள்ளேயும் இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வாங்கலைங்க. பார்த்துட்டு அப்படியே ஃபுல்லாக காத்தான்குடி டவுன் இல்லையா, அதை ஃபுல்லாக சுற்றி சுற்றி பார்த்துட்டு மெயினில் வந்து ஒரு கடையில் கொஞ்சம் பொருட்கள் எடுத்தோம். எடுக்கிற நேரம் வந்து பாவம் லோஜன் அவர் எல்லாத்தையுமே தூக்கி தூக்கி கொண்டு வந்து அந்த காரில் ஏற்றி கொண்டிருந்தார். அதுக்கு பிறகு என்னென்னு சொன்னால் மழை வந்துட்டது. மழையில் அந்த பின்னேரன் டைமில் அந்த வாகனங்கள் போகிறத பார்த்துக்கொண்டே நான் இருந்தேன். அது ரொம்ப அழகாக இருந்தது. இதுக்கிடையில் அந்த கடையில் ஒரு பாக்ஸ் மாதிரி ஒன்று தூங்கி கொண்டு இருந்தது. என்னென்னு சொன்னால் அந்த கிச்சனில் சின்ன பிள்ளைகள் விளையாடுற பொருள் தான் அது. கிச்சனில் யூஸ் பண்ணுற அடுப்பு, அந்த குட்டி குட்டி சட்டிகள், கரண்டிகள் எல்லாம் விற்றுது. அப்போ நான் லோஜன்ட்டு சொன்னேன், எனக்கு கொண்டு அது வேணுமென்று சொல்லிட்டு. அப்போ எனக்காகவும் லோஜன் எடுத்தார். எடுத்துகிட்டு நாங்கள் இனி ஊருக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொண்டிருந்தோம். வார வழியிலெல்லாம் அந்த அம்மாளோட உற்சவத்துக்காக போட்ட லைட்ஸ்கள் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் இடையில் அந்த ஈவினிங்கில் வரும் பொழுது நிறைய விஷயங்களை பற்றி எப்பவும் போல் டிஸ்கஸ் பண்ணி கொண்டு சந்தோஷமாக நிறைய பேசி கொண்டு வந்தோம். இதுக்கிடையில் அது பிறகு வந்து நாங்கள் கல்முனையை ரீச் பண்ணிட்டோம். கல்முனையை ரீச் பண்ணால் கல்முனைக்கு எப்போ போனாலும் நம்ம சைனா டவுனுக்கு போகாமல் வரக்கூடாது, அதுதான் என் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எனக்கு கொஞ்சம் பொருட்கள் 2-3 வாங்க வேண்டி இருந்தது சைனா டவுனில். அப்போ நான் போனேன். என்ன பொருட்கள் வாங்கினேன்ன்றது பிறகு ஷார்ட்ஸில் நான் உங்களுக்கு வீடியோட ஷேர் பண்ணுவேன். அப்போ போயிட்டு வாங்கினேன். நான் அங்கே மெயினாக தேடி போன ஒரு பொருள் இல்லை. அதுக்கு பிறகு பக்கத்தில் இருக்கிற அவங்களோட இன்னும் ஒரு பிரான்ச்சுன்ட்டு தான் நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல. அந்த கடையிலையும் போய் தேடினேன். நான் வாங்க போன விஷயம் இல்லை. அப்போ அதுக்கு பதிலாக வேறு ஒரு பொருளை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கு பிறகு வந்து கொஞ்சம் உறுத்தலாக தான் இருந்தது, என்னடா நம்ம புதுசாக ட்ரை பண்ணுறோமேன்ட்டு. It's okay. அதுக்கு பிறகு வந்து கல்முனை டவுனில் வந்து ஒரு தம்பி வந்து டேஸ்டான கடலை விற்று கொண்டு இருந்தார். நாங்கள் அதை வாங்கினோம். லோஜனும் நானும் கொண்டு வாங்கினோம். நான் சாப்பிடக்கூடாது தான் இருந்தேன். ஆனால் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்தது. பிறகு நான் எனக்குண்டு வாங்கின ஒரு பேக்கெட்டை சாப்பிட்டு கொண்டிருந்தேன். எப்படியும் ஏதாச்சும் சாப்பிட்டா குடிக்கணும் இல்லையா, ஏதாச்சும் குடிக்கணும். அப்போ நான் காரதீவாவில் போகும் பொழுதே யோசிச்சு கொண்டிருந்தேன், எப்படியும் நிந்தவூர் போய் காவாச்சாயில் அந்த டீ எடுத்து குடிப்போமெண்டு. அதே மாதிரி அந்த லைட்டான மழைக்குள்ளே எப்போ காவாச்சாய்க்கு போனாலும் மழை வர வந்துடுது. அப்போ போயிட்டு அந்த டீ எடுக்கும் பொழுது என்ன நடந்ததுண்டா, லோஜன் ஒரு டீயை லைட்டாக வந்து ரெண்டு காலில் ஊற்றி விட்டுட்டார். It's okay, சுட்டுது. நான் ஒன்னாலும் நான் காட்டிக்கொள்ளலை. அதுக்கு பிறகு நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப டேஸ்டியாக சுட சுட அந்த டீயையும் குடிச்சிட்டு ஒரு வயிறு ஃபுல்லான மாதிரி இருந்தது. அந்த ஃபீலோடையே வந்து வந்து கொண்டிருந்தோம். நிறைய பேசி கொண்டு வந்து கொண்டிருக்கிற நேரம் ஒலிவில் வந்து அந்த யூனிவர்சிட்டி தாண்டினதுக்கு பிறகு வந்து ஒரு இடத்துல வந்து சோழன் வந்து விற்பாங்க. அவிச்ச சோழன் தான், நாங்கள் சுட மாட்டாங்களேன்னு நினைக்கிறேன். அப்போ அவிச்ச சோழன் வந்து நார்மலாக உப்பு போட்டுட்டு ஒரு பேக்கில் நம்மளுக்கு தருவாங்க. இது பிறகு நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் அந்த மசாலா தூள் அது இதெல்லாம் போட்டுகிட்டே தருவாங்க. அப்போ இவர் வந்து பழக்க தோஷத்தில் மசாலா தூள் போட்டதையும் ஒன்றை வாங்கிட்டார். மீதி எல்லாமே வெறும் உப்பு போட்டது மட்டும்தான் வாங்கினேன். அது அம்மாக்காக வாங்கியிருந்தேன். ஸோ அதை வாங்கி எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, ஐயோ நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஊருக்குள்ளேயும் கொண்டு போகக்கூடாதுன்ற, ஐயோ என்னடா செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம வாங்கினதை அக்கரைப்பற்று வரைக்கும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் யார் சரி இருந்தால் கொடுப்போம் என்று சொல்லி தேடினோம். யாருமே கிடைக்கல. நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் யாரையுமே காணலை, யாருக்குமே கொடுக்க இயலாது என்று சொல்லிட்டு நாங்கள் என்ன செஞ்சோம்டா பிறகு அதை வீசி விட்டுட்டோம். ஸோ எப்படியா அதை வீசி விட்டுட்டு நாங்கள் ஊருக்குள்ளே வரும் பொழுது எங்கள் நம்மளுக்காக நாங்கள் வச்சுருந்த அந்த கட் அவுட் அந்த லைட் வந்து எங்களை வாங்க வாங்கன்ட்டு வரவேற்ற மாதிரி இருந்தது. ஸோ அதையும் பார்த்துட்டு ஹாப்பியாக வீடு வந்து சேர்ந்தோம். திரும்பவும் ஒரு பிளாக்ல சந்திக்கிறேன். அது வரைக்கும் எல்லாருக்கும் பாய்.